தலைமுறை தலைமுறையாய் வாழ்விக்கும் அன்னையே போற்றி, குமரி மண்ணை காத்திடும் அலங்கார அன்னையே போற்றி, அலங்கார அன்னையே போற்றி.
அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள், வாழ்வுக்கான வாழ்த்துக்கள். எமக்கொரு தாய் இருக்கின்றார், என்றும் நம்மை காக்கின்றார். நமக்கொரு தாய் இருக்கின்றார், என்றும் நம்மை காக்கின்றார். kanyakumari புனித அலங்கார உபகார மாதா திருத்தலம் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. நாடுவோருக்கு நலம் தரும் kanyakumari புனித அலங்கார உபகார மாதா திருத்தலம் உங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்கின்றது. எமது திருத்தலத்தின் பாதுகாவலியாக இருந்து எங்களையும் உங்களையும் வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்னையின் பெருவிழாவை இந்த மாதம் 23, 24 ஆகிய தேதிகளில் கொண்டாட இருக்கின்றோம். அலங்கார உபகார தாயினுடைய விழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகின்ற இந்த தருணத்தில் இதனை காணுகின்ற எல்லா மக்களையும் எங்களுடைய விழா நிகழ்வுகளில் பங்கேற்க அன்போடு அழைக்கின்றோம். 23ஆம் தேதி மாலை 6 மணிக்கு ஆடம்பர மாலை ஆராதனையும் சிறப்பு மறையுரையும் நடைபெறுகின்றது. 24 தேதிப்படி திருவிழா அன்று காலை 6 மணிக்கு ஆடம்பர கூட்டு திருப்பலி கோட்டாறு மறை ஆயர் மேதகு நசரேன் ஜூசை அவர்கள் தலைமையில் நடைபெறுகின்றது. அன்று 24ஆம் தேதி மாலை 5 மணிக்கு ஆடம்பர நற்கருணை பவனியும், அதனைத் தொடர்ந்து எமது பள்ளி மைதானத்தில் இருக்கக்கூடிய திடலிலே சிறப்பு மறையுரையும் நற்கருணை ஆசிரும் நடைபெறும். இந்த 2 நாட்கள் நடைபெறுகின்ற முப்பெரும் நிகழ்வுகளிலே அத்தனை மக்களும் பங்கெடுத்து அன்னையின் வழியாக இறைவனுடைய ஆசிரை பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கின்றோம். நாடுவோருக்கு நலம் தரும் நம் அன்னை அலங்கார உபகார மாதா.
பரிவோடு இறைவனிடம் பரிந்துரை செய்யும் பரிந்துரையாளர் நம் அன்னை அலங்கார உபகார மாதா. இது எம்முடைய வாழ்க்கையின் நம்பிக்கை மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய அனுபவமாகவே இருக்கிறது. இந்த மாபெரும் நம்பிக்கை அனுபவத்தில் பங்கெடுக்க, இந்த மாபெரும் மகிழ்ச்சி கடலில் திளைக்க உங்கள் எல்லாரையும் மிக மிக அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். நன்றி.